கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் பழைய ஏற்பாட்டின் புத்தகத்தில் ஒன்பதாவது புத்தகமான சாமுவேல் புத்தகத்தை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். சாமுவேல் கடைசி நியாயாதிபதி மற்றும் முதல் தீர்க்கதரிசியான இந்த தேவ மனுஷன் லேவி கோத்திரத்தில் பிறந்தார். லேவி கோத்திரத்தாரின் சில வரலாற்று நினைவுகளோடு சாமுவேல் புத்தகத்தின் விளக்க உரைக்கு செல்லுவோம். இஸ்ரவேல் ஜனத்தாரில் பன்னிரண்டு கோத்திரங்கள் இருக்கிறது. அதில் ரூபன், சிமியோன், லேவி, யூதா, தான், நப்தலி, காத், ஆசேர், இசக்கார், செபுலோன், யோசேப்பு, பெஞ்சமின் இவர்களே. நாம் யோசுவாவின் புத்தகத்தின் வரலாற்று உண்மைகளை நம்முடைய சேனலிலே ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். அதில் யோசுவா கானான் தேசத்தை வந்தடைகிற பொழுது எல்லா கோத்திரத்தாருக்கும் நிலங்களை பங்கிட்டு கொடுத்தார். ஆனால் லேவி கோத்திரத்தாருக்கோ அவர்களுக்கென்று தனி பட்டினத்தையோ இடத்தையோ அவர் பிரித்து கொடுக்கவில்லை என்று பார்க்கிறோம். வரலாற்றில் நாம் அறியாத பல விஷயங்களை தேடினால் பொக்கிஷமாக கிடைக்கப்பெறும் தேவனின் கிருபை நிறைந்த அனுபவங்களை ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த பன்னிரண்டு கோத்திரத்தாரும் இஸ்ரவேலர்கள் எப்படியெனில், யாக்கோபு என்ற பெயரை மாற்றி இஸ்ரவேல் என்று அழைத்ததால் யாக்கோபின் பிள்ளைகள் எல்லோரும் இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இவர்கள் எகிப்தில் சில நூறு ஆண்டுகளாக அடிமைகளாக இருந்தார்கள். மோசேயின் மூலமாக எகிப்தில் இருந்து புறப்பட்டு செங்கடல் வழியாக வனாந்திரம் வந்தார்கள். மோசே மரித்து விடுகிறார். மோசேவிற்கு பிறகு யோசுவா இஸ்ரவேலர்களை வழிநடத்தி கானான் தேசத்தில் போய் சேர்ந்தார்கள். பன்னிரண்டு கோத்திரத்தாரில் லேவி கோத்திரத்தாருக்கு மட்டும் நிலங்களை பகிர்ந்து கொடுக்கவில்லை. மீதமுள்ள பதினோரு கோத்திரத்தாருக்கும் அவர்களுக்கென்று தனித்தனி நகரங்களை பகிர்ந்து கொடுத்தான் என்று கடந்த பதிவுகளில் பார்த்தோம். இந்த பதிவில் லேவி கோத்திரத்தின் கடந்த கால சம்பவங்கள் சிலவற்றை கவனிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். யாக்கோபு தன் தாய்மாமன் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டி லாபானை தேடி சென்றான். யாக்கோபுக்கு லாபானின் இரண்டு மகள்கள், மூத்தவள் லேயாள், இளையவள் ரேச்சல். ரேச்சலை அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் லாபான் தந்திரமாக திருமணத்தன்று இரவு ரேச்சலை யாக்கோபுடன் அனுப்பாமல் லேயாளை அனுப்பி திருமணத்தை செய்து வைக்கிறான். பிறகு தனக்கு பிடித்தவளாகிய ரேச்சலை திருமணம் செய்து கொள்கிறான். ரேச்சலை அதிகமாக விரும்பினதாக வேதத்தை படிக்கும்பொழுது நாம் அதை அறிய முடிகிறது. லேயாள் கர்ப்பவதியாகி ரூபன், சிமியோன் இரு ஆண் பிள்ளைகளை பெற்றெடுத்தாள். ஆனாலும் யாக்கோப்பினிடத்தில் இருந்து லேயாள் எதிர்பார்த்த அன்பு கிடைக்காததால் மூன்றாம் குமாரனை பெற்றபோது, அதாவது லேவியை பெற்றபோது, அவர் இப்பொழுது என்னோடே சேர்ந்திருப்பார் என்று சொல்லி மூன்றாவதாக பிறந்த குழந்தைக்கு லேவி என்று பெயரிட்டாள். ஆதியாகமம் நாற்பத்தி ஆறு பதினோராவது வசனம். லேவியினுடைய குமாரர் கெர்சோன், கோகாத், மெராரி என்பவர்கள். யாத்திராகமம் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். லேவி நூற்று முப்பத்தி ஏழு வருஷம் உயிரோடு இருந்தான். லேவியின் குமாரர்களில் கோகாத் சாமுவேலின் முன்னோடியாக இருக்கிறார். யாத்திராகமம் ஆறு இருபது. கோகாத்தின் தலைமுறைகளில் சாமுவேல் வருகிறபடியால் கோகாத்திற்கு பின் தலைமுறைகளில் நடந்ததை பார்க்க இருக்கின்றோம். அம்ராம் தன் அத்தையாகிய யோகேபேத்தை விவாகம் பண்ணினான். அவள் அவனுக்கு ஆரோனையும் மோசேயையும் பெற்றாள். அம்ராம் நூற்று முப்பத்தேழு வருடம் உயிரோடு இருந்தான். இத்சேயாரின் குமாரர்கள் கோராகு, நெப்பேக், சித்ரி என்பவர்கள். ஊசியேலின் குமாரர் மீசவேல், எல்சாபான், சித்ரி என்பவர்கள். ஆரோன் அம்மினதாபின் குமாரத்தையும் நகசோனின் சகோதரியுமாகிய எலிசபாலை விவாகம் பண்ணினான். எலிசபார் நாதாபையும் அபியூவையும் எலேயாசாரையும் இத்தாமாரையும் பெற்றாள். கோராகின் குமாரர் ஆசீர், எல்கானா, அபியாசாப் என்பவர்கள். இவர்களே கோராகியின் வம்சத் தலைவர்களாகவும் இருந்தார்கள். ஆரோனின் குமாரனாகிய எலேயாசார் பூத்தியேலுடைய குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான். அவள் அவனுக்கு பெனேகாசை பெற்றாள். அவரவர் வம்சங்களின்படி லேவியருடைய பிதாக்களாகிய தலைவர்கள் இவர்களே. யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து வரை பார்த்தோம். யாத்திராகமம் முப்பத்தி இரண்டு ஏழாவது வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கிப்போ, எகிப்து தேசத்திலிருந்து நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள் என்றார். எப்படி கெடுத்து கொண்டார்கள் என்றால், தங்களுக்கு ஒரு கன்றுக்குட்டியை வார்த்து அதை அவர்களின் தெய்வம் என்று பணிந்து அதற்கு பலியிட்டு, இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்று சொன்னார்கள் என்றார். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த ஜனங்களை பார்த்தேன், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். ஆகையால் என் கோபம் இவர்கள் மேல் மூளவும் நான் இவர்களை அழித்து போடவும் நீ என்னை விட்டுவிடு, உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். யாத்திராகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். மோசே தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, தேவரீர் மகா பலத்தினாலும் வல்லமையுள்ள கையினாலும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாக உம்முடைய கோபம் பற்றி எரிவதென்ன? மலைகளில் அவர்களை கொன்று போடவும் பூமியின் மேல் இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்கவும் அவர்களுக்கு தீங்கு செய்யும் பொருட்டே அவர்களை புறப்பட பண்ணினார் என்று எகிப்தியர் சொல்வானேன்? உம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உமது ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும். உமது தாசராகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும். உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி நான் சொன்ன இந்த தேசம் முழுவதையும் உங்கள் சந்ததியார் என்றென்றைக்கும் சுதந்திரித்து கொள்ளும்படி அவர்களுக்கு கொடுப்பேன் என்று உம்மை கொண்டே அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தான். அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடி பரிதாபம் கொண்டார். யாத்திராகமம் முப்பத்தி இரண்டு இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து, ஜனங்கள் தங்கள் பகைவருக்குள் அவமானப்படத்தக்கதாக ஆரோன் அவர்களை நிர்வாணமாக்கியிருந்தான். அவர்கள் நிர்வாணமாய் இருக்கிறதை மோசே கண்டு பாளையத்தின் வாசலில் நின்று, கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார்? அவர்கள் என்னிடத்தில் சேரக்கடவர்கள் என்றான். அப்பொழுது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடி வந்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, உங்களில் ஒவ்வொருவனும் தன் பட்டயத்தை தன் அரையிலே கட்டிக்கொண்டு பாளையமெங்கும் உள்ளும் புறமும் வாசலுக்கு வாசல் போய் ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரனையும் ஒவ்வொருவனும் தன் தன் சிநேகிதனையும் ஒவ்வொருவனும் தன் தன் அயலானையும் கொன்று போட கடவன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். இருபத்தி எட்டாவது வசனம். லேவியின் புத்திரர் மோசே சொன்னபடியே செய்தார்கள். அந்நாளில் ஜனங்களில் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் விழுந்தார்கள்.
யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும்படி இன்றைக்கு நீங்கள் அவனவன் தன் தன் மகனுக்கும் சகோதரனுக்கும் விரோதமாய் இருக்கிறதினால் கர்த்தருக்கு உங்களை பிரதிஷ்டை பண்ணுங்கள் என்று மோசே சொல்லியிருந்தான். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறாவது வசனத்தில் பாளையத்தின் வாசலில் நின்று கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார், அவர்கள் என்னிடத்தில் சேர கடவர்கள் என்று மோசே சொல்லிய பொழுது லேவியின் புத்திரர்கள் மாத்திரம் எல்லோருமாக மோசேயினிடத்தில் கூடி வந்தார்கள். மற்ற கோத்திரத்தாரின் பெயர்கள் இங்கே குறிப்பிடப்படாததால் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்று அறிய முடிகிறது. எண்ணாகமம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். தங்கள் தங்கள் பிதாக்களின் வம்சத்தின்படி இஸ்ரவேல் புத்திரரில் எண்ணப்பட்டவர்கள் பாளையங்களிலே தங்கள் தங்கள் சேனையின்படியே எண்ணப்பட்டவர்கள் எல்லாரும் ஆறு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது பேராய் இருந்தார்கள். லேவியரோ கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி இஸ்ரவேல் புத்திரருக்குள் எண்ணப்படவில்லை. காரணம் என்னவென்றால், யாத்திராகமம் முப்பத்தி இரண்டு இருபத்தி ஆறாவது வசனத்தில் லேவியர்கள் மாத்திரம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மோசேயினிடத்தில் வந்து சேர்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். மற்ற கோத்திரத்தாரோ இங்கே குறிப்பிடப்படாததால் அவர்களுக்கு இந்த உரிமையை தேவன் கொடுக்கவில்லை. தனக்கு பயந்து நடந்த லேவிய ஜனத்தாருக்கு தேவன் கொடுத்த அந்தஸ்து என்னவென்றால், எண்ணாகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம், அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக அவனுடைய காவலையும் எல்லா சபையின் காவலையும் காத்து வாசஸ்தலத்தின் பணிவிடை வேலைகளை செய்ய கடவர்கள். அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் தட்டு முட்டு முதலானவைகளையும் இஸ்ரவேல் புத்திரரின் காவலையும் காத்து வாசஸ்தலத்தின் பணிவிடைகளை செய்ய கடவார்கள். எண்ணாகமம் எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம், இப்படி நீ லேவியரை இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து பிரித்தெடுக்க கடவாய், லேவியர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பதினைந்தாவது வசனம், இப்படி அவர்களை சுத்திகரித்து அவர்களை அசைவாட்டும் காணிக்கையாக்க கடவாய், அதன் பின் லேவியர் ஆசரிப்பு கூடாரத்தில் பணிவிடை செய்ய பிரவேசிக்க கடவர்கள். இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து லேவியர்கள் எனக்கு முற்றிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிலும் கர்ப்பம் திறந்து பிறக்கிற சகல முதற்பேருக்கும் பதிலாக அவர்களை எனக்கு எடுத்துக்கொண்டேன். இஸ்ரவேல் புத்திரரில் மனிதரிலும் மிருக ஜீவன்களிலும் முதற் பேரானதெல்லாம் என்னுடையது. நான் எகிப்து தேசத்திலே முதற் பேரான யாவையும் சங்கரித்த நாளிலே அவைகளை எனக்கென்று பரிசுத்தப்படுத்தி பின்பு லேவியரை இஸ்ரவேல் புத்திரரிலுள்ள முதற்பேறு சகலத்திற்கும் பதிலாக எடுத்துக்கொண்டு லேவியர் இஸ்ரவேல் புத்திரருடைய பணிவிடையை ஆசரிப்பு கூடாரத்தில் செய்யும்படிக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கும் இஸ்ரவேல் புத்திரர் தாங்களே பரிசுத்த ஸ்தலத்திற்கு சேருகிறதினால் இஸ்ரவேல் புத்திரரில் வாதை உண்டாகாதபடிக்கும் லேவியரை அவர்களிடத்திலிருந்து எடுத்து ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் தத்தமாக கொடுத்தேன் என்றார். லேவியர் சுத்திகரிக்கப்பட்டு தங்கள் வஸ்திரங்களை தோய்த்தார்கள். பின்பு ஆரோன் அவர்களை கர்த்தருக்கு முன்பாக அசைவாட்டும் காணிக்கையாக நிறுத்தி அவர்களை சுத்திகரிக்க அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய்தான். அப்பொழுது மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரரில் சபையார் யாவரும் கர்த்தர் லேவியரை குறித்து மோசேயுக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் லேவியருக்கு செய்தார்கள். எண்ணாகமம் பதினெட்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து. பின்பு கர்த்தர் ஆரோனை நோக்கி, நீயும் உன்னோடே கூட உன் குமாரரும் உன் தகப்பன் வம்சத்தாரும் பரிசுத்த ஸ்தலத்தை பற்றிய அக்கிரமத்தை சுமக்க வேண்டும். நீயும் உன்னோடே கூட உன் குமாரரும் உங்கள் ஆசாரிய ஊழியத்தை பற்றிய அக்கிரமத்தை சுமக்க வேண்டும். உன் தகப்பனாகிய லேவியின் கோத்திரத்தாரான உன் சகோதரரையும் உன்னோடே கூடியிருக்கவும் உன்னிடத்திலே சேவிக்கவும் அவர்களை சேர்த்துக்கொள். நீயும் உன் குமாரருமோ சாட்சியின் கூடாரத்திற்கு முன் ஊழியம் செய்ய கடவீர்கள். மற்ற இஸ்ரவேல் கோத்திரத்தார் உன் காவலையும் கூடாரம் அனைத்தின் காவலையும் காக்க கடவர்கள். ஆகிலும் அவர்களும் நீங்களும் சாகாதபடிக்கு அவர்கள் பரிசுத்த ஸ்தலத்தின் பணிமுட்டுகளண்டையிலும் பலிபீடத்தண்டையிலும் சேராமல் உன்னோடே கூடிக்கொண்டு கூடாரத்திற்கடுத்த எல்லா பணிவிடையையும் செய்ய ஆசரிப்பு கூடாரத்தின் காவலை காக்க கடவர்கள். அந்நியன் ஒருவனும் உங்களில் சேரவே கூடாது. இஸ்ரவேல் புத்திரர் மேல் இனி கடுங்கோபம் வராதபடிக்கு நீங்கள் பரிசுத்த ஸ்தலத்தின் காவலையும் பலிபீடத்தின் காவலையும் காக்க கடவீர்கள்.
ஆசரிப்பு கூடாரத்தின் பணிவிடையை செய்ய கர்த்தருக்கு கொடுக்கப்பட்ட உங்கள் சகோதரராகிய லேவியரை நான் இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து பிரித்து உங்களுக்கு தத்தமாக கொடுத்தேன். எண்ணாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலிருந்து, இதோ லேவியின் புத்திரர் ஆசரிப்பு கூடாரத்தின் பணிவிடையை செய்கிற அவர்களுடைய வேலைக்காக இஸ்ரவேலுக்குள்ளவை எல்லாவற்றிலும் தசம பாகத்தை அவர்களுக்கு சுதந்திரமாக கொடுத்தேன். இஸ்ரவேல் புத்திரர் குற்றம் சுமந்து சாகாதபடிக்கு இனி ஆசரிப்பு கூடாரத்தை கிட்டாதிருக்க கடவர்கள். லேவியர் மாத்திரம் ஆசரிப்பு கூடாரத்திற்கடுத்த சேவைகளை செய்ய வேண்டும். அவர்கள் தங்கள் அக்கிரமத்தை சுமப்பார்கள். இஸ்ரவேல் புத்திரர் நடுவே அவர்களுக்கு சுதந்திரம் இல்லை என்பது உங்கள் தலைமுறைதோறும் நித்திய கட்டளையாயிருக்கும். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கும் படைப்பாகிய தசம பாகத்தை லேவியருக்கு சுதந்திரமாக கொடுத்தேன். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரரின் நடுவே அவர்களுக்கு சுதந்திரமில்லை என்று அவர்களுக்கு சொன்னேன் என்றார். எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து, கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பெனேகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினான். ஆகையால் இதோ அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன். அவன் தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்தபடியினால் அவனுக்கும் அவனுக்கு பின்பு அவன் சந்ததிக்கும் நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் என்று சொல் என்றார். யாத்திராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதல் வசனம், உன் சகோதரனாகிய ஆரோன் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு நீ ஆரோனையும் அவனோடே கூட அவன் குமாரராகிய நாதாப், அபியூ, எலெயாசார், இத்தாமார் என்னும் ஆரோனின் குமாரரையும் இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து பிரித்து உன்னிடத்தில் சேர்த்து கொள்வாயாக எனப்பட்டிருக்கிறது. உபாகமம் பதினேழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து, உன் வாசல்களில் இரத்த பழிகளை குறித்தும் வியாச்சியங்களை குறித்தும் காயப்பட்ட தேசங்களை குறித்தும் வழக்கு நேரிட்டு நியாய தீர்ப்பு உனக்கு அரிதாயிருந்தால் நீ எழுந்து உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து ஏற்படுத்தின ஸ்தானத்திற்கு போய் லேவியரான ஆசாரியரிடத்திலும் அந்நாட்களில் இருக்கிற நியாயாதிபதிகளிடத்திலும் விசாரிக்க வேண்டும். நியாயம் இன்னதென்று அவர்கள் உனக்கு அறிவிப்பார்கள். கர்த்தர் தெரிந்து கொண்ட இடத்திலிருந்து அவர்கள் உனக்கு அறிவிக்கும் தீர்ப்புக்கு நீ இணங்கி அவர்கள் உனக்கு விதிக்கிறபடி செய்ய கவனமாயிருப்பாயாக. அவர்கள் உனக்கு அறிவிக்கும் தீர்ப்பை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் அவர்கள் உனக்கு உணர்த்தும் பிரமாணத்தின்படியும் உனக்கு சொல்லும் நியாய தீர்ப்பின்படியும் செய்ய கடவாய். அங்கே உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படி நிற்கிற ஆசாரியனுடைய சொல்லையாகிலும் நியாயாதிபதியினுடைய சொல்லையாகிலும் கேளாமல் ஒருவன் இடும்பு செய்தால் அவன் சாக கடவன். இப்படியே தீமையை இஸ்ரவேலிலிருந்து விலக்க கடவாய். உபாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். லேவியர்கள் யாக்கோபுக்கு உம்முடைய நியாயங்களையும் இஸ்ரவேலுக்கு உம்முடைய பிரமாணத்தையும் போதித்து சந்நிதானத்திலே தூப வர்க்கத்தையும் உமது பலிபீடத்தின் மேல் சர்வாங்கன தகன பலியையும் இடுவார்கள். யோசுவா பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றில் லேவி கோத்திரத்தாருக்கு மோசே சுதந்திரம் கொடுக்கப்படவில்லை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறபடியே அவரே அவர்களுடைய சுதந்திரம். யோசுவா இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் லேவி வம்ச பிதாக்களின் தலைவர்கள் கானான் தேசத்திலிருக்கிற சீலோவிலே ஆசாரியனாகிய எலியாசரிடத்திலும் நூனின் குமாரனாகிய யோசுவாவினிடத்திலும் மற்ற கோத்திரத்தின் தலைவர்களிடத்தில் வந்து, நாங்கள் குடியிருக்க பட்டணங்களையும் எங்கள் மிருக ஜீவன்களுக்காக வெளி நிலங்களையும் எங்களுக்கு கொடுக்கும்படி கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளையிட்டாரே என்றார்கள். லேவி கோத்திரத்தாரின் தலைவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்களுக்கு பட்டினங்களையும் வெளி நிலங்களையும் கொடுத்தார்கள். இஸ்ரவேலர்களுக்குள்ளே சீட்டு போட்டு தேர்ந்தெடுக்கும் வழக்கம் உண்டு. நிலங்களை பிரித்து கொடுக்கும்போது லேவியின் குமாரர்களில் சீட்டு போடுகிறபோது கோகாத்தின் வம்சங்களுக்கு சீட்டு விழுந்தது. அந்த சீட்டின்படி லேவியரில் ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரருக்கு யூதா கோத்திரத்திலும் சிமியோன் கோத்திரத்திலும் பென்யமீன் கோத்திரத்திலும் கிடைத்த பட்டினங்கள் பதிமூன்றாக இருந்தது. கோகாத்தின் மற்ற புத்திரருக்கு எப்பிராயீம் கோத்திரத்தின் வம்சங்களுக்குள்ளும் தான் கோத்திரத்திலும் மனாசேயின் பாதி கோத்திரத்திலும் சீட்டு போட்டு வந்ததில் கிடைத்த பட்டினங்கள் பத்து. நியாயாதிபதிகளில் பதினேழாம் அதிகாரத்தில் எப்பிராயிம் மலை தேசத்தானாகிய என்று கவனிக்கும் பொழுது எப்பிராயிம் என்ற இடம் மலை தேசமாக இருக்கிறது. லேவி கோத்திரத்தாருக்கு மற்ற கோத்திரத்தாருக்கு கிடைத்த பட்டினங்கள் போல் அவர்களுக்கு தனியாக பிரித்து கொடுக்கப்படவில்லை. ஆனால் அவர்கள் மற்ற கோத்திரத்தாருக்குள்ளே அவர்களுக்கென்று ஒரு இடமும் அவர்களின் மிருக ஜீவன்களுக்கென்று வெளி நிலங்களில் இடத்தையும் பிரித்து கொடுத்திருந்தார்கள். லேவியர்கள் வாசஸ்தலத்திற்கு அருகில் வாழ்ந்த மத செயல்பாட்டாளர்களில் குழுவாக இருந்தார்கள் மற்றும் தேவனின் இருப்பிடத்திற்கான பராமரிப்பு மற்றும் பரிசுத்தப்படுத்தி சீரமைக்கும் பணிகளில் பணியாளர்களாயிருந்தார்கள். லேவியர்கள் மற்ற கோத்திரங்களுக்கு இடையே தேவ பிரசன்னத்தின் அடையாளமாகவும் இருந்தார்கள். யூதாவிலுள்ள பெத்லகேம் ஊரானும் லேவியனுமாகிய ஒரு வாலிபன் அங்கே தங்கியிருந்தான். அந்த லேவியன் மீகாவின் இடத்தில் இருக்க சம்மதித்தான். அந்த வாலிபன் அவனுக்கு, அதாவது அந்த லேவியனுக்கு குமாரர்களில் ஒருவனைப் போல் இருந்தான் என்றும், மீகா அந்த லேவியனை பிரதிஷ்டை பண்ணினான். அந்த லேவியன் மீகாவிற்கு ஆசாரியனாகி மீகாவின் வீட்டில் இருந்தான் என்றும் பார்த்தோம். அப்பொழுது மீகா, எனக்கு ஆசாரியனாக ஒரு லேவியன் எனக்கு கிடைத்தபடியினால் கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றான். மல்கியா இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலிருந்து, லேவியனோடே பண்ணின என் உடன்படிக்கை நிலைத்திருக்கும்படிக்கு இந்த கட்டளையை உங்களிடத்திற்கு அனுப்பினேன் என்கிறதை அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அவனோடே பண்ணின என் உடன்படிக்கை ஜீவனும் சமாதானமுமாக இருந்தது. அவன் எனக்கு பயப்படும் பயத்தோடே இருக்க வேண்டுமென்று இவைகளை அவனுக்கு கட்டளையிட்டேன். அப்படியே அவன் என் நாமத்திற்கு பயந்தும் இருந்தான். சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது. அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை. அவன் என்னோடே சமாதானமும் யதார்த்தமுமாய் சஞ்சரித்து அநேகரை அக்கிரமத்திலிருந்து திருப்பினான். ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும். வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே. அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன். இஸ்ரவேலர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இஸ்ரவேலர்களில் பன்னிரண்டு கோத்திரத்தாரில் லேவியர்கள் பிரித்தெடுக்கப்பட்டார்கள் மற்றும் லேவியர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள் என்று தேவனே அறிக்கை செய்தார் என்றால் லேவியர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள் என்று யாத்ராகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் மிக முக்கியமான செயல்பாடாக லேவி கோத்திரத்தார் இருந்தார்கள். இந்த கோத்திரத்தில்தான் எல்கானா என்பவன் பிறந்தான். இவன் எப்பிராயிம் மலை தேசத்தில் வாழ்ந்தான். அவனுக்கு இரண்டு மனைவிமார்கள் இருந்தார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே நம்மை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.